ரஷ்ய எண்ணெய் கொள்முதலை குறைத்த இந்தியா சீனா, வெள்ளை மாளிகை அறிக்கை. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வேண்டுகோளை ஏற்று ரஷ்ய எண்ணெய் கொள்முதலை இந்தியாவும் சீனாவும் குறைத்துள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையான போரில் ரஷ்யா எண்ணெய் அதிகளவில் கொள்முதல் செய்து இந்தியாவும் சீனாவும் அந்த நாட்டுக்கு தொடர்ந்து நிதியுதவி அளித்து வருவதாக ட்ரம்ப் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறார். மேலும் எச்சரிக்கையை மீறி ரஷ்யாவுடன் வர்த்தகம் மேற்கொள்வதாக இந்திய பொருள்களுக்கு 50% வரியும் ட்ரம்ப் விதித்துள்ளார். இதனிடையே கடந்த சில நாட்களாக ரஷ்ய எண்ணெய் கொள்முதலை நிறுத்தப் போவதாக பிரதமர் மோடி தன்னிடம் உறுதியளித்திருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் வியாழக்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த வெள்ளை மாளிகை செய்தித்துறை செயலாளர் இந்தியாவும் சீனாவும் ரஷ்ய எண்ணெய் கொள்முதலை குறைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அப்போது பேசிய அவர், ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை சீனா குறைத்துள்ளதாக இன்று காலை சர்வதேச ஊடகங்களின் செய்திகள் பார்த்தேன். அதிபர் டிரம்பின் வேண்டுகோளுக்கிணங்க இந்தியாவும் இதை செய்துள்ளது. ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்துமாறு நட்பு நாடுகளான ஐரோப்பிய நாடுகளுக்கும் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். புதின் ட்ரம்ப் சந்திப்பு குறித்து பேசிய அவர், இரண்டு தலைவர்களின் சந்திப்பு முற்றிலுமாக நிறுத்தப்படவில்லை, மீண்டும் சந்திப்பு நடைபெறும் என்று அதிபர் ட்ரம்பும் அமெரிக்க நிர்வாகமும் நம்புகிறது. அந்த சந்திப்பில் நேர்மறையான முடிவுகள் இருப்பதை உறுதி செய்யவும் நாங்கள் விரும்புகிறோம் என்று கூறியுள்ளார். ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூகோயில் மீது அமெரிக்க அரசு புதன்கிழமை பொருளாதார தடை விதித்தது குறிப்பிடத்தக்கது.